Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பேங்க் அக்கௌண்ட்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணணும்னா நீங்கள் எத்தனை நாள் வரலும் நேரில் தான் போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஆன்லைன்லேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ எப்படி ஆன்லைன்லேயே லிங்க் பண்ணுறது அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு NPCI அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். NPCயோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் வந்து கன்சியூமர் ஆப்ஷனில் பாரத் ஆதார் சீடிங் எனேப்ளர், அதாவது பேஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களோட ஆதார் நம்பர் ஃபஸ்ட்டு வந்து கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீடிங் ஆர் டீசீடிங் ஆப்ஷனை நம்ம தான் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சீடிங் ஆப்ஷன் வந்து ஆதாருடன் பேங்க்கை வந்து இணைக்கிறதுக்கு, டீசீடிங்னா ஆல்ரெடி லிங்க் ஆனதை டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, அதாவது டீசீடிங் பண்ணுறது. ஓகேங்களா? சீடிங் நம்ம வந்து எடுத்துப்போம். இதில் வந்து செலக்ட் பேங்க் அப்படின்ற ஆப்ஷன் அடுத்து வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து என்ன பேங்க்கோ நம்ம வந்து இங்கே வந்து டைப் பண்ணுறதோ இல்லை சூஸ் பண்ணுறதோ வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு வருதுங்களா டைப் பண்ண பண்ண. அதே மாதிரி ஒரு சில பேங்க்ஸ் தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த பேங்க்கில் இருக்கிறவங்கெல்லாம் லிங்க் ஆகாதவங்கெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு பேங்க் வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேங்க்கை, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் சீடிங், அதாவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இணைக்க போகிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் சீடிங் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். இல்லை நான் ஒரு பேங்க்கிலேருந்து இன்னொரு பேங்க்குக்கு மூவ்மெண்ட் பண்ணுறேன்னா இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா செகண்ட் ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பேங்க்கு தான், வேறு அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் அந்த ஆதார் நம்பருன்னா இந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்னவோ அதை வந்து போட்டுக்கோங்க. உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அடுத்து கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர், திரும்பவும் அதே அக்கௌண்ட் நம்பர் போடணும். அதுக்கடுத்து இங்கே டிக் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த டிக்ளரேஷன்லாம் படிச்சுட்டு டிக் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து கேப்சா இருக்குது இல்லையா, அந்த கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ணிக்கணும். என்ட்ரி பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும், எந்த வந்து லிங்க் ஆகியிருக்கா, ஏன் ஆதார் கார்டு கூட எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகிருக்கு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் இல்லையா. அதுக்கு வந்து செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்கள் ஆதார் கார்டு கூட எந்த பேங்க் லிங்க் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து வரும். ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அப்புறம் இதை வந்து நீங்கள் அக்ரி அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கொடுத்தீங்கன்னா ஆதார் லிங்க்கான மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபி எடுத்து போட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். அதை நீங்கள் ட்ராக் கூட பண்ணிக்கலாம். ஓகேவா? இதிலே வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். பேங்க்குக்கு போகாமல் ஈஸியாக வந்து நீங்களே வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஓகேவா? எப்படி லிங்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. அதாவது டீசீடிங்ஸ் வந்து இருந்துச்சு இல்லையா, அதாவது லிங்க் பண்ணுறதை டீசீடிங் பண்ணுறதுக்கு டீசீடிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால் போதும். ஈஸியாக நீங்கள் வந்து அன்லிங்க்கும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஆதார் கார்டு கூட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்குதுன்னு நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து லிங்க் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பேங்க்குக்கு நேரில் தான் போயிட்டு லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எந்த வித சார்ஜஸுமே இதுக்கு வந்து கிடையாது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.